ஏ பொண்டுல, ஏன் ஆட்டுக்குட்டியா பாத்தீங்களா? ஆட்டுக்குட்டியா காணுமே, ஏன் காணுமே? எங்க விட்டுச்சோ, எங்க போச்சோ தெரியலையே, தெரியலையே. ஏ அம்சலி, ஆட்டுக்குட்டி ஏதோ ஒண்ணு பாத்தியா?
ஏச்சி, அப்படியே தாச்சி போச்சு பார்த்தேன்.
எந்த பக்கம்?
அந்தாண்ட பக்கமா போச்சு. யார் தூக்கிட்டு போனாங்களோ தெரியல ஆச்சி.
ஏச்சே, என்னடி இந்த ஊர் திருட்டு ஊர் ஆட்டக்குது. ஆரடி பிடிச்சிருப்பா? ஆ, அசம் அடக்கி விட்டாங்களே, நான் என்னத்த சொல்லுவேன்? தேடுது போவேன், ஆட்டுக்குட்டியை காணுமே. யாரா பிடிச்சிட்டு வந்துட்டாங்கடி. நான் எங்கடி போய் தேடுவேன்? எவுத்த நிக்குதோ தெரியலையே. காணுமுண்டி, காணுமுண்டி. எட்டு, எட்டு.
ஐயா சாமி சாரு வாங்க, ஆட்டுக்குட்டி 500 ரூபா ஒரு குட்டி, நல்ல குட்டிங்க. இதை சாப்பிட்டீங்கன்னா நல்லா வேலைக்கு போகலாம், எங்க வேணாலும் எது கல்லு மண்ணு தூக்கலாம். வாங்க சாமி, ஒரு குட்டி 500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா ஒரு குட்டி. வாங்க, இது 10 குட்டி போடுங்க. வாங்கிட்டு போனீங்கன்னா நீங்க பணக்காரங்களா இல்ல ஒரே மாசத்துல. வாங்க சாமி உள்ள உடையாங்க உடையாங்க. ஏய் போய் ஏய் போய் அந்த தெருவுல 10 பேர்த்த அழிச்சிட்டு வாடா நீனு போடா.
நல்ல கெடா குட்டி.
ஏய் நீ போய் இந்த பக்கம் 10 பேர்த்த அழிச்சிட்டு வாடா. அந்த குட்டியை எப்படியோ நீ வித்து விடுண்டா. ஏய் நீனும் போடா, நீனும் போடா, சீக்கிரம் போயிட்டு வாங்கடா. வாங்க சாமி சாரே, வாங்க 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 வாங்க. 500 ரூபா ஒரு குட்டி, 500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா ஒரு குட்டி, 500 ரூபா. பாருங்கம்மா பாருங்க, ஆட்டுக்குட்டி 500 ரூபா. வாங்க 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 சாமி.
செல்லம்மா, ஒரே ஆட்டுக்குட்டி 10,000 ஆட்டுக்குட்டி 500 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறாங்க. இதே செல்லம்மா, ஏ அம்சலே, உடப்புல எப்படி? ஏ வாங்க ஓடி, வாங்கடி, ஓடாங்கடி, ஓடாங்கடி. ஏ ஆட்டுக்குட்டி 10,000 ஆட்டுக்குட்டி எப்படா நீ 500?
ஏலே ஏலே ஏலே, ஆட்டுக்குட்டி விட்டுட்டு உடையாந்துருங்கடா. ஏ ஆட்டுக்காரங்க வந்துட்டாங்கடா. ஏலே ஆட்டுக்காரங்க வந்துட்டாங்கடா. ஏ உடையாந்துருங்கடா, உடையாந்துருங்கடா, எல்லாரும் உடையாந்துருங்கடா, உடையாந்துருங்கடா.